விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஹெச்டி பம்ப் எப்படி சர்வீஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இந்த ஹெச்டி பம்ப் வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறோம்னா, நம்ம உரம் விடுறதுக்கும் யூஸ் பண்ணுறோம், வாட்டர் சர்வீஸ் பண்ணுறதுக்காகவும் யூஸ் பண்ணுறோம். இதனுடைய ஓரிங் வந்து மாட்டுறது இப்போ எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி க்ரீஸ் வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க ஓரிங் மாட்டுறதுக்கு. இது பெருசாக ஒன்றும் இல்லைங்க. இந்த கன் ஸ்ப்ரேயர் ஓரிங் எப்படி நம்ம வந்து செட் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இதனுடைய ஓரிங்கை செட் பண்ண போகிறோம். அந்த நண்பர்களே, இந்த ஹெச்டி பம்பு சிலிண்டரில் மூணு சிலிண்டர்லேயும் மூணு வெள்ளை ஓரிங் கீழே வைக்கணும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மூணு ஓரிங் மூணு ஓரிங் வைக்கணும். அந்த மூணு ஓரிங் வந்து குழியாக இருக்கிறத வந்து கீழ் பக்கம் வர மாதிரி வச்சு வைக்கணும். மூணு ஓரிங் வைக்கணும். இப்போ வந்து நம்ம மூணு ஓரிங்கும் செட் பண்ணியாச்சு. அடுத்து வந்து கிரீஸ் ரிங்கு, அந்த குழியாக இருக்கிறது உள்ளே போகிற மாதிரி வைக்கணும், ப்ளைனாக இருக்கிறது மேலே வரணும். மூணுலேயும் மூணு கிரீஸ் ரிங் வச்சுருங்க. அதுக்கு மேலே நட்டு வச்சு டைட் வைக்கணும். அந்த நட்டுக்கு வர ஓரிங் வந்து போட்டுக்கோங்க. அந்த காடி இருக்கிறது வெளியே இருக்கிற மாதிரி இருக்கணும், அது பார்த்து வச்சுக்கோங்க. மாற்றி வச்சிங்கன்னா உங்களுக்கு தண்ணி லீக்கேஜ் வரும். இப்போ வந்து அந்த நட்டை போட்டு நம்ம டைட் பண்ணிடலாம். மூணு நட்டையும் நட்டு மூணையும் போட்டுக்கோங்க. போட்டு வந்து ஃபுல்லாக ஹெவி டைட் வைக்கக்கூடாது. ஹெவி டைட் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணி வெளியே ப்ரெஷர் வெளியே வராது. அது வந்து நம்ம மிஷினில் செட் பண்ணிவிட்டு தண்ணி எவ்வளோ ப்ரெஷர் வருதுன்னு பார்த்துட்டு தான் அந்த நட்டை டைட் வைக்கணும். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஹெவி டைட் வைக்காதீங்க, கை டைட்டு மட்டும் வச்சுக்கோங்க போதும். சும்மா லைட்டாக கை டைட்டு மட்டும் வச்சுக்கோங்க, ஹெவியாக டைட் வைக்க வேண்டாம். அடுத்து கிரீஸ் கப்புக்கு மூணுக்கும் கிரீஸ் போட்டுக்கோங்க. இந்த பம்பில் பார்த்தீங்கன்னா கிரீஸ் தான் ரொம்ப முக்கியம். கிரீஸ் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக அப்ளை பண்ணலைன்னா உங்களுக்கு பம்பு சாப்பிட்டு கம்ப்ளைண்ட் வந்துடும், தண்ணி லீக்கேஜ் வரும், ஓரிங்கில் வந்து அடிபட்டுரும். அதனால் கிரீஸ் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க.
நண்பர்களே, கிரீஸ் மட்டும் மறந்துடாதீங்க. கிரீஸ் வந்து ரெகுலராக போடுங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து மிஷின் கம்ப்ளைண்ட் வராது. கிரீஸ் நல்லா போட்டு விட்ருங்க. அடுத்து வந்து நம்ம இந்த பம்பில் வந்து ஆயில் சீல் செட் பண்ணலாம். மூணு ஆயில் சீல் செட் பண்ணணும். அதுக்கு வந்து கிரீஸ் கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கோங்க. மூணுக்கும் வந்து கிரீஸ் கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து ஆயில் சீல் நல்லா இறங்கும். ஆயில் சீல் பாருங்கள், அந்த குழியாக இருக்கிறது உள்ளே போகணும். போட்டு சும்மா அழுத்தி விடுங்க. சும்மா கையில் அழுத்தினாவே உள்ளே ஏறிக்கும். மூணு சீல் போடணும். இந்த ஆயில் சீல் வந்து கரெக்டாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து உள்ள ஆயிலில் வந்து தண்ணி கலக்காது. இல்லைன்னா ஆயிலில் தண்ணி கலந்துரும். அதனால் இந்த ஆயில் சீல் வந்து நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கணும், பார்த்துக்காங்க. லைட்டாக சின்னதாக ஒரு ராடு மாதிரி ஏதாவது வச்சு ஆயில் சீல் உள்ளே தள்ளி விட்டுக்காங்க. அவ்வளோதான், நம்ம ஆயில் சீல் அடித்தாச்சு.
கன்று சொன்னேன், ஆனால் போட்டானா என்னன்னு தெரியலையே.
அடுத்து வந்து சிலிண்டர் எடுத்து மாட்டிடலாம். இந்த சிலிண்டர் மாட்டும் போது அந்த வீலை சுற்றி சுற்றி மாட்டினீங்கன்னா தான் சிலிண்டர் வந்து உள்ளே ஏறும், இல்லைன்னா ஏறாது. பாருங்கள் எவ்வளோ டைட்டாக இருக்குதுன்னு. அந்த வீலை வந்து கொஞ்சம் சுற்றி சுற்றி ஏற்றணும், அப்படின்னா தான் உள்ளே ஏறும், இல்லைன்னா ஏறாது. வச்சாச்சு. இந்த நாலு போல்ட்டு போட்டு அதை டைட் பண்ணிடலாம். நண்பர்களே, இதுக்கு வந்து ஆயில் ஊற்றணும். ஆயில் ஊற்றாம மறந்துடாதீங்க. ஆயில் வந்து பின்னாடி ஊற்றணும். அதை வந்து நான் காட்டுறேன் உங்களுக்கு ஆயில் ஊற்றுறத. நாலு போல்ட்டையும் நல்லா டைட் வச்சுக்கோங்க.
நண்பர்களே, இதில் பார்த்தீங்கன்னா இந்த சாஃப்ட்டுக்கு வந்து சின்னதாக ஒரு லாக் இருக்கும், ரெண்டு லாக்கு. அந்த லாக்கை போட்டு ஸ்க்ரூ இருக்கும். ஸ்க்ரூ போட்டு அந்த நட்டு வந்து லூஸ் ஆகாமல் இருக்க டைட் பண்ணணும். அந்த லாக்கை வந்து வச்சு ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணிடுங்க.
யார்?
ரகுபதி.
ஆ,
ரெண்டு லாக் இருக்கும், ரெண்டு லாக்கையும் போட்டு டைட் பண்ணிடுங்க.
நட்டு டைட் பண்ணிட்டு தான் போடணும்.
நெட்டை எப்படி டைட் வச்சிருக்கிற?
டைட்டு சும்மா தான் வச்சுருக்கிறேன். காடியில் உட்கார்றது மாதிரி டைட் பண்ணணுமா?
இல்லை இல்லை, நீ அதை போடாத. நீ அவனுக்கு தண்ணி விடுறத வச்சு போட்டுக்கிட்டோம். முடிச்சுட்டு அதை முடிச்சுட்டு சொல்லு, நான் அதை டைட் வச்சுக்கிறேன். அப்புறம் வேணாம், அந்த பொறுத்து டைட் வச்சுக்கிறேன்.
ஏது இல்லை, நான் டைட் வச்சுட்டேன்.
கொஞ்ச நேரம் கட் பண்ணு அதை.
ஆ, டைட் வச்சுட்டேன்.
நண்பர்களே, இந்த இதில் இந்த ஹெச்டி பம்பில் நம்ம முக்கியமாக பார்க்கக்கூடிய பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வால்வு தாங்க. இந்த ஆறு வால்வும் கரெக்டாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து தண்ணி ப்ரெஷர் நல்லா வரும். அந்த வால்வு மாட்டுறதுக்கு அந்த வால்வு மாட்டக்கூடிய இடத்துல க்ரீஸ் கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கோங்க. க்ரீஸ் போட்டிங்கன்னா தான் வால்வு நல்லா ஃப்ரீயாக உட்காரும். க்ரீஸ் போட்டு பாருங்கள், வால்வு தான் வால்வு, வால்வு அசம்பிளின்னு சொல்லுவோம். இந்த வால்வு அசம்பிளியை எடுத்து வந்து ஃபிட் பண்ணுங்கள். மேலே மூணு வால்வு வரும், சைடில் கீழே மூணு வால்வு வரும். வந்து மேலே மூணு வால்வு போட்டாச்சு. அது போட்டு அதனுடைய கேப்பை எடுத்து வச்சு போல்ட்டு வந்து அடியில் போடணும். போல்ட்டு போட்டு டைட் பண்ணிடுங்க. ரெண்டு போல்ட் இருக்கும், ரெண்டு போல்ட்டு போட்டு நல்லா டைட் பண்ணிடுங்க.
அடுத்து சைடில் வர மூணு வால்வு மாட்டலாம். அந்த வால்வு மாட்டுறதுக்கு முன்னாடி அந்த வால்வு செட் பண்ணக்கூடிய அந்த இடத்துல கிரீஸ் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு மூணு வால்வையும் எடுத்து ஃபிட் பண்ணிடுங்க. ஃபிட் பண்ணிவிட்டு அந்த பாடி எடுத்து வச்சு ரெண்டு போல்ட் இருக்கும், ரெண்டு போல்ட்டு போட்டு டைட் பண்ணிடுங்க. நல்லா போட்டு நல்லா டைட் பண்ணிட்டுனா அவ்வளோதாங்க, இந்த ஹெச்டி பம்போடைய ஃபிட்டிங் முடிஞ்சுது. இது ஃபிட் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம வந்து மோட்டரில் செட் பண்ணி நம்ம ஓட்டி பார்க்கணும். என்னுடைய ஃபிட்டிங் முடிஞ்சுது. ஓகே நண்பர்களே, தொடர்ந்து நமது சே